அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல் ஹம்துலில்லாஹி வ நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். வார்த்தைகளில் சிறந்த வார்த்தை அல்லாஹ் வார்த்தை என்றும், வழிகாட்டுதலில் சிறந்த வழிகாட்டுதல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டுதல் என்றும், காரியங்களில் மிக கெட்டது பிதஅத். ஒவ்வொரு பிதஅத் நம்மளை நரகத்தில் இழுத்துச் செல்லும் என்று என் உரையை ஆரம்பம் செய்கிறேன். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு நோன்பின் சிறப்புகள். இந்த வருடத்துடைய நோன்பில் நாம் இருக்கிறோம். எனவே நாம் நோன்பை பற்றி அறிய கட்டாயத்தில் உள்ளோம். ஈமான் கொண்டவர்களே, உங்கள் முன் வாழ்ந்தவர்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டது போல் உங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டது. அதன் மூலம் தூய்மையுடையவர் ஆகலாம். அல் குர்ஆன் பக்கரா சூரா நூற்றி எண்பத்தி மூணு வசனம். முஸ்லிம் மாதத்தில் ஒன்பதாவது மாதம் ரமலான் மாதம். இந்த மாதத்தில் நோன்பு பிடித்தால் மிகவும் நன்மைக்குரியதாகும். நோன்பாளியின் வாயில் வரும் வாடை கஸ்தூரியை விட சிறந்த நறுமணம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். நோன்பு நோற்பவன் தன் உணவையும் குடிமானத்தையும் விட்டு விடுகிறார். எனவே நோன்பு எனக்குரியது, நானே நன்மைகளை வழங்குவேன் என்று நபி ஸல் அல்லாஹ் கூறுகிறான். நோன்பு நோற்பவன் யாரும் இல்லாத போது தண்ணீரையும் உணவையும் அருந்த மாட்டான் அருந்த மாட்டான். ஏன்னா ஏன்னா அல்லாஹ் பார்க்குறான் என இறையச்சம். நோன்பு பாவத்திலிருந்து காக்கும் கேடயம். ஏன் கேடயம் சொல்லுகிறோம்? ஏன்னா நோன்பு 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 நோம்பாளி பாவமான காரியங்கள் செய்யக்கூடாது, பொய் பேசக்கூடாது, கெட்ட வார்த்தை பேசக்கூடாது, திட்டக்கூடாது, அடிக்கக்கூடாது, புறம் பேசக்கூடாது. அப்படி மீறி செஞ்சா நம்ம நோன்பு பாழா போயிடும். பொய்யான பேச்சையும் பொய்யான நடவடிக்கையும் யார் விடவில்லையோ அவன் பசித்திருப்பதும் தாகத்திருப்பதும் எனக்கு தேவையில்லை என அல்லாஹ் கூறுகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். சொர்க்கத்தில் எட்டு வாசல்கள் உள்ளன. அதில் அதில் ஒரு வாசலின் பெயர் ரையான். அதன் வழியாக நோன்பாளிகள் மட்டுமே செல்வார்கள். செல்போன் பார்ப்பது ஒரு பொய்யான நடவடிக்கை தான். நான் கேம் விளையாடுறது, ஷார்ட்ஸ் பார்ப்பது, யூடியூப் பார்ப்பது, அப்படி வீணா நேரத்தை கழிக்காம தொழுது குர்ஆன் ஓதி திக்ர் செஞ்சு இந்த வருடத்துடைய நோன்பு பயனுள்ளதாகும் இன்ஷா அல்லாஹ். வாஹிதவானாக அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.